ஐயோ ஐயோ ஐயோ, எங்க அண்ணால பாக்குறது கனவா நெசமானே தெரியலையே. எதுக்குடி இப்ப கில்லுன வலிக்குது?
கில்லுனோடனே வலிச்சது தானே, அப்ப கனவு இல்லைங்க அத்தை, நெசந்தான்.
ஏது? சரி, அந்த காலத்துல புதுசா தொங்குது, அது என்னடி?
இதுவா நெக்லஸுங்க அத்தை, நல்லா இருக்குதுல்ல?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பையன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசை தங்க நெக்லஸ் வாங்கி அழிச்சு போட்டையே. அது ஒரு நல்ல நெக்லஸாவா வாங்கியிருக்கிறா, நாயோட நக்காது. என் பையன் சம்பாரிச்ச காசு கூட வீணு பண்ணி போட்டா.
அத்தை, இது ஒன்றும் தங்க நெக்லஸ் இல்லைங்க அத்தை.
ஏ ஓ, இது அப்ப தங்க நெக்லஸ் இல்லையா? கவுரிங்க. நான் கூட தங்கமே என்னமோன்னு பயந்தே போயிட்டேன்.
தங்கம் இல்லைன்னு தான் சொன்னேன், கவரிங் சொன்னா. இது தங்கத்துக்கும் மேல.
ஏழை கவுரிங்கும் இல்லைங்கிற, தங்கத்துக்கு மேலேங்கிற, அப்படி என்னதான் சொல்ல வர புரியுற மாதிரி சொல்லல.
சொல்றேங்க அத்தை, உங்க பையன் எங்க கல்யாண நாளைக்கு எனக்கு வாங்கி கொடுத்தா வைர நெக்லஸ்.
வைர நெக்லஸா? இவனை 10 மாசம் ஜமந்து வெத்த எனக்கு இந்த நாயி காப்பியில் நலசிங்க ஒரு வரிக்கு கூட வாங்கி தந்தது இல்ல. நேத்து வந்தவங்களுக்கு வைர நெக்லஸா? எங்க இந்த கரடி வாய? காதா குறைஞ்சிட்டு இருக்கிற, இரு இரு, காது எடுத்து காக்காய்க்கு போட்டுறேன்.
அடடடடா, மாலாத முடிய வச்சுட்டு நான் படுற பாடு.
இல்லடா கொல்லையில ஓரவன, இதுக்கு மேல ஒரு எட்டு எடுத்து வச்ச அருவாமனை எடுத்தாந்து காலை வெட்டி போடுவேன் வெட்டி.
What mummy, அடிக்கிற வெயிலுக்கு மண்டை கிண்டை குழம்பிருச்சா?
ஏன் சொல்ல மாட்டேன்? காடு கரை ஏறி உனக்கு கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்துன்னு கூலிக்கு இதுன்னு சொல்லுவேன், இதுக்கு மேலையும் சொல்லுவேன்.
என்னம்மா நான் அப்படி சொல்லிட்டேன்?
உன்ற சின்ன வயசுல உனக்கு இட்லி பிடிக்காது, தோசை தான் வேணும் ஓரியாட்டம் கட்டுவேன். எனக்கு கால் வலிச்சாலும் போச்சாதுன்னு சுட்டு சுட்டு கொண்டாந்து கொடுப்பனே, அது உனக்கு ஞாபகம் இருக்குதா?
அட ஆமாம்மா, அதுக்கு என்னப்பா?
அதுக்கு என்னன்னா, ஏண்டா கால் வலிக்க வலிக்க தோசை சுட்டு போடுறாளேன்னு கொஞ்சம் கூட மனசு ஈரமே இல்லாம கும்பகார நாட்டை 35 தோசை திம்பேன், அத்தனையும் பண்ணி போட்டு இப்ப வெட்டியா போச்சே.
நிறுத்துங்கம்மா, அவளையும் புரியல வாளும் புரியல, என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படியே தெரியாத மாதிரி நடிப்பேன். ஒண்டாட்டிக்கு மட்டும் வயர் நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்குற.
ஓ, இப்ப நான் ஏன் அவளுக்கு வயர் நெக்லஸ் வாங்கி தந்தாலும் உங்களுக்கு தெரியணும் அதானே?
ஆமா.
இப்ப பாருங்க. ஐசே ஐசே, இந்தாடி வெளியே வாடி.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஏண்டி நான் பேசுற சத்தம் கேட்டா வெளியே வந்து பார்க்க மாட்டியா? உன்னை வெத்தலை பாக்கு வேற வச்சு தனியா அழைக்கணுமா?
இல்லைங்க, உள்ள வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேன், வேடி வச்சுட்டு இருந்தேன். போ, இந்த துண்டை கொண்டே காய போட்டு டீ வச்சுட்டா போ.
நானா?
எது நானாவா? நம்ம டீல் ஞாபகம் இருக்குதா இல்ல மறந்த மாதிரி நடிக்கிறியா?
இல்லைங்க இல்லைங்க, நானே கொண்டு போய் காய போட்டு உங்களுக்கும் அத்தைக்கும் சேர்த்து டீ போட்டு வரேன்.
அந்த பையன் இருக்கட்டும். யாரு கார்த்தியா கோட்டானானு எப்படிமா பார்த்தீங்கல்ல?
என்னடா அதெல்லாம் என்ற கண்ணு என்னாலையும் நம்ப முடியலையே.
<laughs>
ஏண்டா இதே துண்டை நீ காய போடலினா உங்கள்கிட்ட பொண்டாடி பத்திரகாளியாட்டம் ஆடுவா. இன்னைக்கு அதே துண்டை நீ சொன்னே பொட்டாட கூட காய போட போயிட்டா.
அதெல்லாம் நீ அப்படித்தாம்மா.
ஏண்டா எனக்கு தெரியாத பொண்டாடிக்கு மந்திரம் கந்திரம் பண்ணி வச்சிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஆனா வேற என்ன சொல்லு, எனக்கு மண்டையே வெடிச்சிட மாட்டிருக்குது.
அடாது நேற்று என்ற கண்ணால் நாள் வந்துச்சுல்லோ, அதுக்கு என் பொண்டாட்டி எனக்கு ஒயர் நெக்லஸ் வேணும் வாங்கி கிஃப்டாக கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு நான் உனக்கு ஒயர் நெக்லஸ் வேணும்னா 6 மாதத்துக்கு நான் என்ன பண்ணாலும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது, அதே மாதிரி ஒரு வேலை சொல்கிறேன்னா பட்டு பட்டு நீ செஞ்சு கொடுக்கணும்னு நான் சொன்னேன்.
சரி.
அதான் அவளும் டீலுக்கு ஒத்துக்கிட்டு நெக்லஸ் வாங்கி கொடுத்துன்னு நான் சொன்னதெல்லாம் செய்கிறேன்.
ஓஹோ, அதுதான் மேட்ரா. ஆனா உனக்கு வயிறு காசு வாங்குற அளவுக்கு காசு அது?
ஆனால் அது இந்த கந்து வட்டி கருப்பாய கறக்குதுல, அதுட்டு தான் 10 ரூபா வட்டிக்கு 2 லட்ச ரூபா கடன் வாங்கி இந்த நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன்.
ஆனா பார்த்தனாயே 10 ரூபா வட்டிக்கே வாங்கினேன். அப்படி காசா இல்லாத கடன் வாங்கி பண்ணோன்னு என்னடா அவசியம் வந்தது?
மனுஷனுக்கு காசு பணம் எப்போ வேணாலும் வரும் போகு, ஆனால் நிம்மதி எப்பயாவது இப்படி ஒருக்கா தான் வரும். வரும்போது நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதனால் இன்னிலிருந்து கார்த்தி 6 மாதத்துக்கு.